Lyca productions Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
தூத்துக்குடி மாநகராட்சி முப்பத்து ஐந்தாவது வார்டிற்குட்பட்ட நால்வர் நகர் பகுதியில் வெள்ள நீர் குளம் போல் தேங்கியிருப்பதால் அப்பகுதி மக்கள் வீட்டை விட்டு வெளியேற வர முடியாமல் முடங்கியிருக்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் இசக்கிராஜா வழங்க கேட்கலாம். இசக்கிராஜா, தென் மாவட்டங்களிலும் டிட்வா புயலினுடைய தாக்கமானது எதிரொலித்து வருகிறது. அந்த வகையில் தூத்துக்குடியில் எந்தெந்த குடியிருப்பு பகுதிகளில் இப்படி வெள்ள நீர் சூழ்ந்திருக்கிறது? வெள்ள நீர் வடிவதற்கான பணிகள் அங்கு இதற்கு முன்பாக பருவகால முன்னெச்சரிக்கையாக முன்னெடுக்கப்பட்டதா? குடியிருப்பு வாசிகளை மீட்கும் பணிகள் அங்கு ஏதேனும் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறதா? விரிவான விவரம்.
நிச்சயமாக கனகதாரா, இந்த டிட்வா புயல் அறிவிக்க அறிவி வந்து மாநில சென்னை வானிலை மையம் அறிவிச்சதை தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வந்து தமிழக அரசு அறிவுறுத்தி இருந்தது. ஆனாலும் கூட ஏற்கனவே கடந்த இருபத்தி மூணாம் தேதி மழை பெய்த மழையின் காரணமாக பல்வேறு பகுதியில வந்து மழைநீர் தேங்கி இருந்தது. அந்த மழைநீரே இன்னும் வடியாத நிலையில அப்புறம் நேற்றுல இருந்து வந்து பெஞ்சு பெஞ்சிட்டு இருக்கிற இந்த மிதமான மழை, அதாவது நேற்றுல இருந்து இப்போ ஏறத்தாழ மழை விடவே இல்லை, நிக்காம தொடர்ந்து வந்து மிதமான அளவுல பெய்து கொண்டே இருந்தாலும் கூட அங்கங்கே வந்து வெள்ள நீர் வந்து மழை நீரை வந்து வெள்ள நீராக சேரக்கூடிய வந்து நிலை வந்து உருவாகியிருக்கு. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில வந்து ஆஹ் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஆதிபராசக்தி நகர், மச்சாத நகர் போன்ற பகுதியில வந்து வெள்ள நீர் வந்து கடல் நீர் போல காட்சி காட்சியில நம்ம வந்து பார்க்க முடியுது. ஆஹ் அது அதை தொடர்ந்து வந்து மாநகராட்சியோட மூன்றாவது வார்டு ஹவுசிங் போர்டு பகுதியில வந்து வெள்ள நீர்ல வந்து சாக்கடை வந்து கலக்கிறதுனால அந்த பகுதியில வந்து ஆஹ் துர்நாற்றம் வீசுகிறதோடு மட்டும் இல்லாம நோய் பரவும் அபாயம் இருக்குன்னு பொதுமக்கள் குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா நால்வர் நகருங்கிற பகுதியில வந்து அது முப்ப மாநகராட்சியோட முப்பத்தி ஐந்தாவது வார்டுக்கு உட்பட்ட நால்வர் நகர். இந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு அடிக்கு மேல வந்து தண்ணீர் வந்து ஆஹ் சூழ்ந்திருக்கு. பொதுமக்கள் வந்து வீட்டை விட்டு வெளியேற முடியாத சூழல்ல வந்து இருக்கிறாங்க. இதுல குறிப்பான்னு சொல்ல போனோம்னா பாத்தீங்கன்னா இந்த நால்வர் நகர்ல தான் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னாக முன்பாக மின்சாரம் தாக்கி ஒருவர் வந்து பலியான சம்பவமும் குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு தொடர்ந்து நேற்று முதல் பெய்த ஒரு மழையின் காரணமாக இன்றைக்கு தூத்துக்குடி விமான நிலையத்துல வந்து தேங்கி இருக்கிற நீரின் காரணமாகவும் வானிலை காரணமாகவும் சென்னையில இருந்து தூத்துக்குடி, பெங்களூர்ல இருந்து தூத்துக்குடி வரக்கூடிய விமானங்கள் முழுவதும் முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா தூத்துக்குடியோட இந்த மா மாப்பிள்ளையூரணி பகுதிங்கிற பகுதியிலையும் வந்து பாத்தீங்கன்னா வெள்ள நீர் தேங்கி இருக்குது. இங்கேயும் இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. ம மழைநீர் அகற்றுவதற்கு மாப்பிள்ளையூரணி நிர்வாகம் சார்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்கலன்னு சொல்லி பொதுமக்கள் குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. மாநகராட்சியை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல மாநகராட்சியில் தேங்கி இருக்க பகுதியில தேங்கி இருக்கக்கூடிய இந்த வெள்ள நீரை மழை நீரை அகற்றுறதுக்கு மாநகராட்சி நிர்வாகம் வந்து மின்சார மோட்டார் மூலமாகவும் அதாவது லாரி லாரிகள் மூலமாக, தண்ணீர் லாரி மூலமாகவும் இந்த தண்ணீரை வந்து வெளியேற்றக்கூடிய நடவடிக்கை ஏற்படுத்தி செய்து கூட தொடர்ந்து மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால இந்த வெள்ள நீராகவும் ஒரு புறம் வெளியேற்றினா கூட மீண்டும் அந்த பகுதியில் வந்து மழை நீர் வந்து சேர்ந்து கொண்டே சேர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து நிலவுகிறது. ஆனாலும் பொதுமக்கள் வந்து தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் இதே போன்ற மழை காலங்கள் தாங்கள் பாதிக்கப்படுவதாகவும் மழைக்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கை விரைவாக எடுக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து இது போன்ற வெள்ள நீர்ல மழை நீர் காலங்கள்ல சிக்காம தவிய முன்ன அது முன்னேற்பாடுகளை வந்து நிரந்தர முன்னேற்பாடுகளை செய்து வைக்கணுங்கிறது வந்து இந்த பொதுமக்களுடைய கோரிக்கையா இருக்கு. கனகதாரா.
தொடர் மழையின் காரணமாக தூத்துக்குடி முப்பத்து ஐந்தாவது வார்டு நால்வர் நகரில் மழை சூழ்ந்த நிலையை விரிவாக விவரித்தமைக்கு நன்றி இசக்கிராஜா.